அனைவருக்கும் வணக்கம் சபரிமலை சீசன் ஐயப்பனுக்கு மாலை போட்டு அனைத்து பக்தர்களும் கடும் விரதம் இருந்துக்கிட்டுருக்கிறாங்க கோடிக்கணக்கான மக்கள் அந்த ஐயப்பனை நம்பி மாலை போட்டு வருட வருடம் தூரம் விரதம் இருந்துட்டுருக்கிறாங்க அப்படி கோடிக்கணக்கான பக்தர்களின் மனசை கலங்கடிக்கிற மாதிரி இசை மா இசைவேணி அப்படின்னு ஒரு பொண்ணு ஐயப்பா பக்தி பாடலை ஒரு தரக்குறைவாக பாடி அத்தனை பக்தர்களின் மனசை நோகடிக்கிற மாதிரி பாட்டு படிச்சிருக்குது ஐ ஆம் சாரி ஐயப்பா நாங்கள் உள்ளே வந்தா என்னப்பா அப்படிங்கிற வரியில் ஒரு வார்த்தையில பாட்டு படிச்சிருக்குது நீ உள்ளே வர்றதுக்கு ஐயப்பன் கோயில் மும்பை ரெட்லைட் கிடையாது உண்ட மாதிரி ஆளுகை உள்ளே வர்றதுக்கு ஒரு புண்ணிய ஸ்தலம் அது அதுக்கப்புறம் வந்துட்டு உன்னுடைய பெண்ணுரிமை உன்னுடைய புரட்சி உன்னுடைய புண்ணாக்கு எல்லாத்தையுமே ஒரு சமயத்துக்கிட்ட ஒரு மதத்துக்கிட்ட கொண்டு போய் ஏன் ஒரு புண்படுத்துறீங்க ஒரு மதத்தை ஏன் எவ்வளோ புண்படுத்துறீங்க உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன் உங்களுக்கு பெண்களுக்கு உரிமை கொடுக்கணும் பெண்கள் விடுதலை வாங்கணும் பெண்களுக்கான விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லி போராடுற நீங்க முக்காடு போட்டவங்களை முக்காடை கலட்டி எறிஞ்சிட்டு வெளியில வான்னு சொல்ற தைரியம் வேணும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த தைரியம் கிடையாது ஏன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிக்கிற எழுச்சா பசங்க தான் நாங்க அதான் உண்மை எத்தனையோ பக்தர்கள் மாலை போட்டு ஐயப்பனை பக்தியா வேண்டி போயிட்டு இருக்கும் போது கலங்கப்படுத்துற மாதிரி ஒரு பாடல் ஏன் உங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நீங்க நம்பிக்கை நம்பாம போங்க உங்களை நம்புங்கன்னு சொல்ல நாங்க யாரும் தயாரில்லை பட் எங்க நம்பிக்கைய தலையிட்டு நம்பாதையும் சொல்ல உங்களுக்கு உரிமை இல்லை யார் மனசையும் புண்படுத்தி ஒரு விஷயத்தை செஞ்சா அது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியாது உங்களுக்கு ஏன் ஒரு உங்க மேல நடவடிக்கை எடுக்காம இருக்கான்னு தெரியல அது எனக்கு ஒண்ணும் புரியல கருத்துரிமை என்பது வந்துட்டு தவறா பயன்படுத்தாங்க தயவு செய்து ஐயப்ப பக்தர்களோட மனசு நோவடிக்கிற மாதிரி பாட்டு படிச்சிருக்கிறீங்க அது ஒரு புனித ஸ்தலம் இதை கண்டிக்கிறதுக்கு யாருமே முன் வரல நானும் பார்த்துட்டேன் பட் நான் ஐயப்பனுக்கும் பெருசும் நேசிக்கிறதா ஐயப்பேன் எனக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்துதான் ஐயப்பேன் இந்த வேலையை காப்பாற்றுறதுதான் ஐயப்பன் தான் என்னால் பொறுத்துக்க முடியாது இத கண்டிப்பா பகிருங்கள் அவங்க இந்த மாதிரி யாருமே இன்னுமே படிக்க கூடாது பாட்டு உன்ன மாதிரி ஒரு வழிபாட்டை தளத்தை புண்படுத்துகிற மாதிரி படிக்கும் போது அங்கேயே உன் நாக்கு அறுத்து இன்னும் யாருமே படிக்க வந்திருக்க மாட்டாங்க ஆனா யாருமே அப்படி செய்ய தயாரா இல்லை வன்முறையை கையில் எடுக்க யாருமே தயாரா இல்லை தயவு செய்து அமைதியா